எங்கள் ரோடு பாருங்க, கல் குழி. ரோடு ஃபுல்லாக கல்லும் குழியுமா இருக்கும், பள்ளம் மேடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா தான், C R P F camp, Rajiv Gandhi Nagar. நம்ம இப்போ எங்கே பயணம் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கிராம கிராமத்தை நோக்கி தான் ஒரு பயணம். ரோடெல்லாம் எப்படி இருக்கு, பள்ளம் மேடாக இருக்கு. பஸ் எத்தனை மணிக்கு வரும்?
இப்போதாங்க போயிடுச்சு ஒரு பஸ்.
போயிடுச்சா?
இப்போதான் போயிடுச்சு, ரெண்டு நிமிஷம் கூட ஆகல.
அப்படியா? ஆவடியா? ஆவடியா? ஆ சரி சரி. பஸ் இப்போதான் போயிடுச்சான். ஆ ஊருக்கு போகிறேன், அம்மா வீட்டுக்கு. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறேன். பஸ் தான் போயிடுச்சான். ரொம்ப நேரம் ஆச்சா?
இப்போதாங்க போயிடுச்சு.
அப்படியா? லிஃப்ட் கேட்டெலாம் போகக்கூடாது. வண்டி ஓட்ட தெரியாதவங்க ஓட்டி அப்புறம் எதனா ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணியே போகலாம். வாங்க வாங்க என் அன்பு சகோதரி, இனிய மாலை வணக்கம். வாங்க வாங்க. உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பர். லைக் போட்டேன், கேன் கமெண்ட் போட முடியவில்லை. பரவாயில்ல பரவாயில்லண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்பா கண்ணுல வேற. எப்படி இருக்கீங்க நீங்க? நல்லா இருக்கீங்களா? பத்மா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பத்மா எப்படி இருக்கீங்க? லட்சுமி நாராயணன் வாங்க, வணக்கம். நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பஸ் இப்பதான் போச்சாங்கா. எப்படி இருக்கீங்கக்கா? ஆ, ஊருக்கு போகலான்ட்டு வந்தேன். டைமிங்லாம் எனக்கு தெரியாது, பஸ் டைமிங்கெல்லாம். போனதே இல்லை, போனாதானே. லட்சுமி நாராயணன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மூன்றாம் லைக்கா? Thank you. Arul Jothi வாங்க வாங்க. கண்ணு வேற தண்ணியா கொட்டுது. அது இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த எங்க கிராமத்துக்கு போக போறோம். அதனால வந்தேன். பஸ்ஸு டைமிங் எல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம வண்டியிலேயே போயிட்டே இருந்துட்டு பஸ்ல போகணும்னா அந்த டைமிங் தெரிஞ்சா கரெக்டா இருக்கும். டைமிங் தெரியல எனக்கு. ஆவடியில வேற மூணு மணிக்கு எங்க ஊர் பஸ்ஸை பிடிக்கணும். டைம் ஆயிடு போகுது நம்மளுக்கு. எப்படி இருக்கீங்க அருள் ஜோதி? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சகோதரி. நீங்க நலமா இருக்கீங்களா சகோதரி? உங்க வீடியோ எல்லாம் super. Thank you thank you.
அருள் ஜோதிமா எப்படிமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லட்சுமி நாராயணன் எப்படி இருக்கீங்க? ஹாய் சகோதரி, மதிய வணக்கம். சரியா படிக்கலன்னா கோச்சுக்காதீங்க. கேசவன் வாங்க, வணக்கம். ஹாய் கேசவன், கோச்சுக்காதீங்க. ஏன்னா எதுவுமே தெரியல எனக்கு, பேரே தெரியல. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம கிராமத்துக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பணும். கிராமம் தெரியும்ல? நம்ம வந்து ஒரு லாஸ்டா அங்கேருந்து வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாங்கல்ல, ரொம்ப முடியாதவங்கள வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. நம்ம போய் உதவி பண்ணிட்டு வந்தோம்ல, அங்கதான் நம்ம போறோம். பொட்டு என்ன கோண கோணையா இருக்கு, நேராவே இல்லை பொட்டு. அப்படியே அவசரத்துல விளக்கு வச்சுட்டு வந்தனே, கோண கோணையா இருக்கு பொட்டெல்லாம். ஒரு பொட்டு அழைச்சிடலாம். என்ன சமையல்? சமையல் வந்து இது பீர்க்கங்காய் இருக்குல்ல, அது என்ன பண்ண, நல்லா பொடிசா கட் பண்ணிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு அதுலயே சாதம், பீர்க்கங்காய் சாதம் செஞ்சேன். அப்புறம் முருங்கைக்கீரை சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, அந்த பீர்க்கங்காய் தோல்லாம் வச்சு துவையல் அரைப்பாங்கல்ல, அது செஞ்சேன். நீங்க என்ன சாப்பாடு? அருள் ஜோதி. ஐயோ பேரே படிக்க முடியலையே. ராமச்சந்திரன் வாங்க வாங்க. நீங்க ஆவடியிலிருந்து எந்த ஊருக்கு போறீங்க? நான் ஆவடியிலிருந்து எங்க போறேன்னா பெரியபாளையம் தெரியுமா உங்களுக்கு? அந்த சைடு தான் இருக்கு நம்மளோட அம்மா வீடு. அங்கதான் நாங்க போறோம். நல்லா இருக்கேன் சகோதரி அப்படின்றாங்க லட்சுமி நாராயணன். ஸ்பேனர் வச்சிருக்கிறேன் என் தங்கச்சி வந்திருக்காங்க. வாங்க வாங்க, பேக் ஒண்ணு எடுத்துக்கலாம் நம்ம. நம்ம வந்து இப்போ வந்து பஸ் வந்து போயிடுச்சாம். பஸ் டைமிங் எனக்கு தெரியாதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பஸ் எப்போ வரும்னு தெரியல. கீர்த்திகா பாப்பா பஸ்ல அடிக்கடிக்கு போனா இந்த டைமிங் தெரியும். வண்டியிலேயே ஊர் சுத்த வேண்டியது. இன்னைக்கு வந்து ஆவடியில மூணு மணிக்கு நம்மளுக்கு பஸ்ஸு. அந்த பஸ்ஸை நம்ம பிடிக்கணும்னா நம்ம சீக்கிரம் போகணும். டைம் ஆயிடுச்சு. ரோட்ல நிக்க முடியல, படிக்க முடியல என்னால். அதை ரொம்ப அது கிளாரியா தெரியல எனக்கு சரியா. கீர்த்திகா பாப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நான் சாப்பிட்டு தான் கிளம்புனேன். ஜெய் சாய்ராம் வாங்க. கீர்த்திகா பாப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வினோ ராமன் வணக்கம் வணக்கம் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சகோதரி உங்களுக்கு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கடவுளோட ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு உண்டு. உங்க முயற்சி மேலும் மேலும் பெருக. வாழ்க வளமுடன். Thank you thank you. கோட்டு நல்லா இருக்கு, பொட்டு நல்லா இருக்கா? Thank you. பெரியபாளையமா அருமையான கிராமம் தான், அருமையான கிராமம் தான் அப்படின்றாங்க. ஆமா, எங்க ஊர் அதுதான் பெரியபாளையம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பெரியபாளையம் வந்து நம்ம ஊர் பக்கத்துல தான், அங்கதான் போறேன். நல்லா இருக்கும் அங்க பவானி அம்மன் கோயில் நல்லா இருக்கும். நீங்க போயிருக்கீங்களா ராமச்சந்திரன்? நீங்க போயிருக்கீங்களா? அருள் ஜோதி நீங்க சாப்பிட்டீங்களா?
நாம் செய்றத என்ன? செய்றதா சமையல்? நீங்க செய்ய வேணாம். உங்க வீட்ல என்ன சமையல்? வாங்க தீனா தயாளன் அண்ணா வாங்க வாங்க வணக்கம். கே கே பாப்பா கீகி பாப்பா இல்ல அப்படின்றாங்க. எங்க போனாங்க? அக்கா தங்கச்சி வீட்டுக்கு வரீங்களா? வாங்க. ஆமா. லண்டன் போறேன். கீர்த்திகா பாப்பா வீட்டுக்கு போறேன் நானு. எல்லாரும் வாங்க. ஆ வயக்காடு ஆனா ஊரு. ஆமாமா. பெரியபாளையம் நல்லா இருக்கும். பஸ்ஸ விட்டுட்டு போறேன் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே. பஸ் வந்தா யாராவது சொல்லுவாங்களா பாக்குறேன். பெரியபாளையம் நல்லா இருக்கும் கிராமம். எங்க கிராமமே நல்லா இருக்கும். எங்க கிராமத்திலேயே வந்து ஆறு இருக்கு, பம்பு செட்டு எல்லாமே இருக்கு. சூப்பரா இருக்கும் எங்க கிராமமே. உங்களுக்கு பொங்கலுக்கு வந்து அங்க ரெ டூ டேஸ் தங்க போறோம் நாங்க. அங்க வெ- சமைச்சு சாப்பிடுற மாதிரி எல்லாரும் என் தம்பிங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு அ, இது பண்ண போறோம். செலிப்ரேஷன். ஒரே லைவ் தான் வாங்க எல்லாரும் பொங்கல் கொண்டாடலாம் மொத்த பேரும். அக்கா டைமு எட்டு முப்பது. எட்டு முப்பது ஆகுதா? மார்னிங் இனிமேல் தான் டீ குடிக்கணும். ஓ! இப்பதான் எட்டு முப்பது ஆகுதா மார்னிங்கு? குட் மார்னிங் சொல்லணும் அப்போ உனக்கு. லண்டன்ல டைம் இவ்வளோதானா? சரி, சரி. இப்பதான் எந்திரிச்சியாம்மா? சரி, சரி. கொய்யா தங்கச்சி வணக்கம், வணக்கம். சாப்பிட்டாச்சான்னு கேக்குறாங்க நம்ம தீனதயாளன் அண்ணா. தீனா அண்ணா, நேரலை சிறப்பா முடிஞ்சது. நேத்து நேரலை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அ ஒருத்தர் போக, ஒருத்தர் போக திரும்ப திரும்ப எல்லாரும் நான் வரேன், நான் வரேன்னு வந்து பேசுனது, எனக்கு சப்போர்ட் பண்ணது, நம்ம அந்த குழந்தைக்காக சப்போர்ட் பண்ணது, அதனால எல்லாருக்குமே அந்த மனிதம் காத்து வாழணும் அப்படின்ற மாரி எல்லாருக்குமே அந்த உணர்வு இருக்குல்ல தீனண்ணா? ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க ஸ்ரீதர் தம்பி, எப்படி இருக்கீங்க? உங்களை தாண்டி தான் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கேன் அம்மா. அப்படியா? ஆ. தீனா அண்ணா ஜெய் சாய்ராம் சொல்றாங்க கீர்த்திகா பாப்பா. அண்ணா வந்து ராமன் வினோராமன் ப்ரோ மதிய வணக்கம் சொல்றாங்க தீனா அண்ணா. அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க கீர்த்திகா பாப்பா. அக்கா பார்த்து போங்க அப்படின்றாங்க கீர்த்திகா பாப்பா. வணக்கம் சார் அப்படின்றாங்க வினோராமன். நம்ம தீனா அண்ணாக்கு சொல்றாங்க. கொய்யால அண்ணா நான் என்ன அக்கா பாப்பா தான் அப்படின்றாங்க. ஆமா கீர்த்திகா பாப்பா எனக்கு எப்பவுமே பாப்பா தான். லைக் போடுங்க அப்படின்றாங்க. சகோதரி உங்களுக்கு தான் உங்க ஊருக்கு வரலாமா அப்படின்னு கேக்குறாங்க. வாங்க வாங்க, நீங்க வராமலையா? வாங்க கண்டிப்பா வாங்க. நல்லா இருக்கு காத்து, ஜில்லுன்னு காத்து நல்லா இருக்கு. இந்த கிளைமேட் நல்லா இருக்குல்ல சூப்பரா. நான் தான் முழு லைவ் வர முடியல அப்படின்றாங்க. பரவால்ல பரவால்ல, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நீங்க தான் ஃபர்ஸ்ட் நல்லா துவக்கி வச்சீங்க. பெரியவங்களா இருந்து அந்த நேரலையே சிறப்பா துவக்கி வச்சீங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு தினம்னா. கேசவன் சாப்பிட்டீங்களா இல்லையா? ஷேர் ஆட்டோ இருக்கு இருக்கும் இல்ல? இருக்கே, ஆட்டோலாம் நிறைய இருக்கு. இதோ நெறைய இருக்கு. பஸ்ல ஒரு நேரலை. உங்களுக்காக வெயிட் பண்ணுங்க. எப்படி இருக்குன்ட்டு. இதுவரைக்கும் நம்ம போட்டது இல்லல்ல நேரலை. அதனால வெயிட் பண்றேன். ஷேர் ஆட்டோ இருக்கு. ஆட்டோலாம் இருக்கு. எப்பவுமே தான் ஆட்டோல போயிருக்கோம் நம்ப. பஸ்ல நேரலை போனது இல்லல்ல. வாங்க போலாம் எல்லாரும். நான் வந்து விட்டேன். என் பாசமலர் தங்கச்சி. மதியம் சாப்பாட்டீங்களா தங்கச்சி? திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி அண்ணா வந்திருக்காங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ ஹாய் ராமன் அண்ணா அப்படின்றாங்க நம்ம கீர்த்திகா பாப்பா. வாங்க வாங்க சித்ராம்மா வாங்க, எப்படி இருக்கீங்க? பிரபா லவ் you டா அப்படின்றாங்க. Thank you சித்ராம்மா. ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன் அப்படின்னு கிளம்பிட்டேன் நானு. நான் பத்தாவது லைக் போட்டேன் தங்கச்சி. Thank you Anna, thank you. அக்கா கொய்யால அண்ணாக்கு பொறாம. எதுக்கு கீர்த்திகா பாப்பா? சாப்பிட்டீங்களா நீங்க பிரபா அப்படின்னு கேக்குறாங்க. நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா சித்ராம்மா? சத்திவேட்டுல இருக்கேன் அம்மா இப்போது. அப்படியா? அடக்கடவுளே! சத்திவேட்டுக்கா போயிருக்கீங்க? சத்திவேடு வந்து அ மூணு நாள் முன்னாடி வந்து எங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் இறந்துட்டாரு. அன்னைக்கு எனக்கு ஃபோன் கால் வந்தது. சத்திவேடு நான் போயிருக்கணும். என்னால போக முடியல. ஆனா சத்திவேடு வந்து கண்டிப்பா உங்களுக்கு காரியம் வைப்பாங்கல்ல, அப்ப நான் கண்டிப்பா போய் ஆகணும். போவேன் சத்திவேடு. அப்படியா? அங்கேயா இருக்கீங்க ஸ்ரீதர்? சரி, சரி பத்திரம். ஹாய் ராமா சுவாமி அண்ணா அப்படின்றாங்க. நம்ம கீர்த்திகா பாப்பா லைக் போட்டு விட்டேன் சகோதரி சொல்றாங்க. சித்ரா பாப்பா ஹார்ட்டா குடுக்குறாங்க. நானும் ஹார்ட் குடு thank you சித்ராம்மா. லைவ் ஓனர் தங்கச்சி ஒரு ஐநூறு அஞ்சு மணிக்கு கால் பண்ணி பைசா போடுறேன் தங்கச்சி. அந்த குழந்தைக்காக நானு திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி குடுக்குறாங்களாம். அண்ணா வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. பிரபா சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க சித்ராம்மா. சாப்பிட்டேன் சித்ராம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? நீண்ட ஆயுளுடன் நல்ல ஆ- ஆரோக்கியத்துடன் பெற்று வளமோடு வாழ வேண்டும் அப்படின்னு தல்- சொல்றாங்க சித்ராம்மா. Thank you சித்ராம்மா. கிராமம் பெயர் கிராமம் பெயர் வந்து மாலந்தூர் கிராமம். நான் பிறந்த ஊரு. ஆமா. வெங்கல் கூட்ரோடு தாமரைப்பாக்கம் இருக்குல்ல, வெங்கல் கூட்ரோடு. அங்கேருந்து அ வெங்கல்லேருந்து போனோம்னா சீத்தஞ்சேரி போற வழியில இருக்கு மாலந்தூர் கிராமம். அங்க தான் நான் பிறந்தேன். ராமன் அண்ணா வணக்கம் அப்படின்றாங்க சித்ராம்மா. ஆமா எனக்கு எதுக்கு பொறாம? நான் சின்ன பையன் பதினாலு வயசு தான் எனக்கு அப்படின்றாங்க தீனதயாளன் அண்ணா. அப்படியா? இதெல்லாம் கூட நடக்குதா கூட்டத்துல? ஆமா என் பொண்டாட்டி ஊருக்கு போயிடுச்சு அப்படின்ற மாரி நான் வந்து ஊருக்கு போறேன், ஊருக்கு போறேன் அப்படின்றேன். உங்க அண்ணா தான் சொல்லணும் அந்த வார்த்தைய, நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்படியே எஸ்கேப் ஆயிடுவா கீர்த்திகா பாப்பா. ஹலோ வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்திகா லண்டன் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? மதியம் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி அண்ணான்னு சொல்றாங்க. கேசவன் உங்க வீட்ல என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கோபராஜ் வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஹலோ வாங்க வணக்கம் அப்படி சொல்றாங்க. கீர்த்திகா பாப்பாக்கு வந்து சொல்றாங்க ராமசாமி அண்ணா. ஹாய் அம் கூவி மீ ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்பு? தீனா அண்ணா பொய் சொல்லுங்க, மொ பொருந்தமா சொல்லுங்க சொல்லணும் அப்படின்றாங்க. பொய் சொல்லுங்க, பொருத்தமா சொல்லுங்க அப்படின்றாங்க. சகோதரி இருபது லைக் போட்டுட்டேன், கமெண்ட் போட முடியல அப்படின்றாங்க. அப்படிங்களா? சரி பரவாயில்ல. நீங்க கமெண்ட் ஏன் பண்ண முடியல? கமெண்ட் கம்யூனிட்டியில போயிட்டு போடுங்க. அப்பதான் நான் உங்க சேனலையே நான் வந்து பார்க்க முடியும். பத்மா நோட்டிபிகேஷனே வர மாட்டேங்குது. நீங்க கமெண்ட் பண்ணாதான் நான் உங்களுக்கு வந்து பண்ண முடியும். ஏன் பண்ண முடியல தெரியல. கம்யூனிட்டி போஸ்ட்ல போட முடியுதா பத்மா பாருங்க. தீனா அண்ணா அப்படின்னு சிரிக்கிறாங்க நம்ம கீர்த்திகா பாப்பா. என் தங்கச்சி கிட்ட பேசும் என் வயசு தானா குறைஞ்சிடுது. அப்படியா? இது என்ன மாயமா இருக்கே? இது எப்பத்துல இருந்து நடக்குது இந்த விஷயம்? அப்படியா? அப்படியா இருந்தா நிறைய பேர் உங்ககிட்ட பேசுவாங்களே கீர்த்திகா லண்டனுக்கு வந்து. அக்கா இந்த கொடுமையை கேளுங்க. ராமசாமி அண்ணா நான் ராணி மாதிரி இருக்கேன்னு நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கீகிக்கா நம்பரு ஏன் நம்பர்லாம் கேக்குறீங்க? நம்பர்லாம் கேட்கக்கூடாது. நானும் உள்ளேன் வரலாமா அப்படின்ற கேக்குறாங்க. வாங்க வாங்க அபி நண்பா, அபி தம்பி வாங்க வாங்க. நீங்க வராமையா நம்ம நேரலையில? நீங்க தான் முக்கியமான ஒரு தங்க கம்பி. நான் ராஜா மாதிரி இருக்கேன் சிஸ்டர். அடக்கடவுளே, ரெண்டு பேரும் என்ன தீனா அண்ணா உ- உருட்டு உருட்டு அப்படின்றாங்க. அப்படியா? எது வரைக்கும் உருட்டுறீங்க நீங்க? ஆஹ் சித்தி எந்த அப்புறம் வந்து ஹாய் பிரபா அப்படி சொல்றாங்க. ஹாய் வாங்க பாபு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய் சங்கர் வந்து ஹாய் சொல்றாங்க. ஹாய் சங்கர் வாங்க. யாராவது அண்ணன்னு கூப்பிட்டா உடனே இது என்ன நியாயமே இருக்கே, நல்லா இருக்கே நியாயம் இல்ல? செமையா சொல்றாரு தீனண்ணா. தீனண்ணா இது என்ன மேஜிக் தெரியலையே. அப்ப எல்லாரும் கூப்பிட சொல்றேன் இருங்க. என் நம்பர் தீனண்ணா அபி தம்பி கிட்ட கேளுங்க. ஆமா ஆமா, அவங்க கிட்ட நிறைய வச்சிருக்காங்க. எந்த ஊர் அப்படின்னு கேக்குறாங்க. சித்தி எந்த ஊருன்னு கேக்குறாங்க. யாரும்மா அது சித்தின்னு கூப்பிடுறாங்க? ஹாய் வணக்கம் வாங்க. எந்த ஊரா? நம்ம ஊருக்கு தான் போறேன். பெரியபாளையம் பக்கத்துல மாலந்தூர் கிராமம் போறேன். தீனா அண்ணா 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 அண்ணா. ஆமா, நீங்க சொல்லிட்டே இருந்தா கீர்த்திகா பாப்பா இன்னும் நிறைய அண்ணா சொல்லிட்டே இருப்பாங்க. யாரப்பா அது நம்பர் கேக்குறது? ஆமா, யார் நம்பர் கேட்டாலும் அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளிடுவோம் நாங்க. சித்தி இல்ல, சித் சித்தி இல்ல, அது சேச்சி. ஓ சேச்சியா? ஐயோ கண்ணே தெரியலப்பா, சுத்தமா தெரியவே இல்லப்பா. சேச்சி எந்த ஊர் போறீங்கன்னு கேக்குறாங்களா? நான் வந்து என்னோட பிறந்த ஊருக்கு போறேன். அபி தம்பி அந்த ஐடி பாருங்க அப்படின்றாங்க.
அதுக்கப்புறம் மலையாளம். அரியோ மலையாளம் தெரியாது எனக்கு. ஒன்லி தெலுங்கு, தெலுங்கு தமிழ், தெலுங்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். மலையாளம் தெரியாதே எனக்கு. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் பஸ் வரல, அதனால பேசிட்டு இருக்கோம் நம்ம. ஆஹ் கீர்த்திகா சிஸ்டர், லண்டன் வெயில் எப்படி இருக்கு? நான் திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி அண்ணா கேக்குறாங்க. ராஜா வந்திருக்காங்க, வணக்கம். டைம் தெரியுமா? என்ன டைம்? நம்ம வந்து நம்ம லாஸ்டா ஒரு மா மாற்றுத்திறனாளிகள்லாம் நம்ம சந்திச்சோம்ல, இது ஒரு மாற்றுத்திறனாளிகளோட சேனலு. நான் ஐயோ பஸ் வந்துச்சு, பஸ் வந்துச்சு, பஸ் வந்து விட்டது, பஸ் வந்து விட்டது. போலாம் போலாம் போலாம். வெயிட் வெயிட் பேசுறேன். ஓ சாமி.
అది
தாத்தா பார்த்து உட்காருங்க.
అదే కొత్తది
அம்மாடி.
కొత్తది కదా, ఫ్రంట్ ఫ్రంట్
நான் ஸ்கூல்ல இருந்து வந்துட்டு இருக்கேன்.
ఫ్రంట్
பலூன்
అదా అయితే కడాయి టైప్ కదా, కడాయి టైప్.
இருங்க, டிக்கெட் வாங்கிடுறேன் நான். சரியா? டிக்கெட் வாங்கிட்டு பேசுறேன்.
హైట్ హైట్ హైటా అదే పిచ్చల్ల அதே மாதிரி இந்த கார்ல அதே மாதிரி ఆడ ఆడ కౌంటర్ కదా బాగా ఉంది. రేటింగ్ కూడా పెట్టదు. ఇది ఐటమ్ ఇది ఐటమే లేదు. నాలుగైదు ఐటమ్
இருங்க, டிக்கெட் வாங்கிடுறேன் நான். சரியா? டிக்கெட் வாங்கிட்டு பேசுறேன்.
கீர்த்திகா பாப்பா கிளம்பிட்டீங்களா? சரி சரி, பார்த்து பார்த்து போயிட்டு வாங்க. நான் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆவடி போயிடுவேன். ஆவடிக்கு போயிட்டு பேசுறேன். இந்த பஸ்ஸா? இந்த பஸ் வந்து ஆவடி போகுது. அபி தம்பி, Keerthika sister. Okay, bye, thank you, bye bye.